உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு குரு பகவான், கேது பகவான், சூரிய பகவான் இவர்களுடைய பலன்கள் விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். விருச்சக ராசி அதாவது காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது ராசி. அதாவது இந்த ராசியில பிறந்தவங்களை நிறைய கஷ்டங்கள், நிறைய வருத்தங்கள், நிறைய துன்பங்கள், நாம ஏண்டா பிறந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு பல சோதனைகள், பல வேதனைகள் வரும்னு சொல்லுவாங்க. அப்படி வந்து பார்க்க போனா வந்து அனுபவிச்சிருந்தாலும் அதுலேயுமே இப்போ ஒரு நல்ல நேரம் வந்திருக்குது. அப்ப அந்த நல்ல நேரம் என்ன அப்படின்னா, இப்போ உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. ஒண்ணு, இந்த ஆறாம் இடத்துல வக்கர நிவர்த்திங்கிறது இந்த மாச கடைசியில வக்கர நிவர்த்தி ஆறாங்க. இது போக உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாங்க. அதாவது உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்த கேது பகவான் பல தொந்தரவுகளை கொடுத்து, பல விரயங்களை கொடுத்து, எந்த முடிவையும் சரிவர எடுக்க முடியாமல் பல தொந்தரவுகளை கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்டவராகப்பட்டது இப்ப விலகி பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்துக்கு அந்த கேது பகவான் போயிருக்கிறார். அப்ப அந்த கேது பகவான் அங்கே போயிருக்கிறார்னா, பதினொன்னாம் இடத்துக்கு போயிருக்கிறார்னா, கண்டிப்பாக அந்த கேது பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களுக்கு நல்லதை செஞ்சே தீர்வார். அப்ப அந்த கேது பகவான் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் விநாயக பகவானை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்க கும்பிட்டு வர்றது நல்ல விஷயம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த விநாயகரை கும்பிட்டு வர்றதுனால அந்த கேது பகவான் பதினொன்னாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து தூர பிரயாணத்தில் வெற்றி கொடுப்பார். ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, யார் யார் எல்லாமே விசா போட்டு காத்துட்டு இருக்கிறீங்களோ, எனக்கு எப்படா நான் வெளிநாடு போவேன், நான் வெளிநாட்டு போய் எப்போ சம்பாதிப்பேன், எப்போ நான் வெளிநாட்டில் போய் என்னுடைய வேலைக்கு ஜாயின் பண்ணுவேன், எப்போ எனக்கு வெளிநாட்டில் வாய்ப்பு கிடைக்கும் இப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த கேது பகவானுடைய அனுகிரகத்தில் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது போக இந்த கேது பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களை ஏதாவது ரூபத்தில் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தடுக்கும். அது போக நீங்க தெய்வத்து மேல அதிகமான பக்தி, அக்கறை அது ஜாஸ்தி ஆயிரும். அப்ப தெய்வத்தை கும்பிட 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 உங்களுக்கு வந்து பார்க்க போனா தடைப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு ஜெயமாகும். அப்ப அந்த குரு பகவானாகப்பட்டது உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த ஆறாம் இடத்துல இருந்து குரு பகவானாகப்பட்டது பார்க்கக்கூடிய இடமாகப்பட்டது பத்தாம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த பத்தாம் இடம் என்பது என்ன? தொழில் ஸ்தானம். அப்போ ஒரு மனுஷனுக்கு தேவையாகப்பட்டது தொழில் தான். அப்ப அந்த தொழில் மூலியமாக நாம வந்து நல்ல நிலைமைக்கு வரணும், அந்த தொழிலை நாம ஜெயிக்கணும், அந்த தொழில் மூலியமாக நம்ம பிரகாசமாகணும் அப்படிங்கிறதான் ஒவ்வொருத்தருடைய கருத்தும் உழைப்பும் அதை சார்ந்துதான் இருக்குது. அப்ப அதே தொழிலாகப்பட்டது ஒரு சிலருக்கு நல்லா இருக்குது, ஒரு சிலருக்கு நல்லா இல்லை. அப்ப இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு நல்லா இருக்குதுன்னா அவங்களுடைய நேர காலங்கள், ஒரு சிலருக்கு நல்லா இல்லைன்னா அவங்களுடைய நேர காலங்கள். இப்ப வந்து பார்க்க போனா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்த்ததுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தொழில்ல நீங்கள் விருத்தியாவதற்குண்டான காலகட்டங்கிறது கண்டிப்பா வந்தாச்சு. அப்போ வந்து பார்க்க போனா சிம்மத்துல குரு பார்க்கறாங்க, அது போக துலாமையும் குரு பார்க்கறாங்க, அது போக தனுசுவையும் குரு பார்க்கறாங்க. அப்ப அந்த தனுசுல மார்கழி மாசம் ஒன்னாம் தேதி அந்த குரு பகவான் ஆப்டர் வந்துடுறாங்க. அப்போ உங்களுடைய பத்தாம் இடத்து அதிபதி சூரிய பகவான். அப்ப அந்த சூரிய பகவானை குரு பகவானாகப்பட்டது அவங்களுடைய ஒன்பதாம் பார்வையால குரு பகவான் பார்த்துடுறாங்க. அப்ப அந்த குரு பகவானாகப்பட்டது சூரியனை பார்க்கறதுனால அந்த பத்தாம் இடத்து அதிபதி நம்மளுக்கு வந்து பார்க்க போனா உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறது, தனஸ்தானத்துல இருக்கிறது யோகம். அப்ப தனஸ்தானத்துல இருந்து அந்த பத்தாம் இடத்து அதிபதியை சூரிய பகவானை தனஸ்தானத்துல அந்த குரு பகவான் பார்க்கறது உங்களுக்கு வந்து பார்க்க போனா இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு யோகம். இந்த யோகத்தை பயன்படுத்தி சம்பாரிச்சு நீங்கள் சாதிச்சு நீங்கள் வெற்றி அடைவீர்கள் அப்படிங்கிறத என்னுடைய பாயிண்ட். அப்ப அந்த குரு பகவானாகப்பட்டது ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவானை அந்த குரு பார்த்ததுனால அந்த குருவும் சூரியனும் பார்த்துக்கிறது வந்து பார்க்க போனா எல்லாத்துக்கும் அது அமையாது. அது அமைஞ்சதுன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமைகள் வெளிப்படும், உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த புத்திசாலித்தனம் வெளிப்படும். அது போக அந்த குரு சூரியனை பார்த்ததுனால ஏதாவது ரூபத்துல உங்களை தேடி வந்து கூப்பிடுவாங்க வேலைக்கு. இல்லைன்னா உங்களுக்கு வேலை உங்க கைவிட்டு போயிருந்தா கூட ஒரு நல்ல கம்பெனியில வேலை கிடைக்கும். அது போக நீங்க வந்து பார்க்க போன வேலையை இழந்து உட்கார்ந்துருக்கிறீங்க, எனக்கு வேலை போயிருச்சு, எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா இப்படிங்கிற குழப்பத்துல உட்கார்ந்திருந்தா உங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக வேலை உங்க தொலாவி வரும். அப்ப வந்து பார்க்க போனா உங்களை வேண்டான்னு சொன்னவங்க, உங்களை ஒதுக்குனவங்க உங்களை தேடி வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஒன்றும் கவலையே பட வேண்டாம். அப்ப அந்த குரு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேறுவதற்குண்டான வாய்ப்பை சூரியனும் குருவும் பார்த்ததுனால இன்னைக்கு வரைக்கும் சூரியனும் குருவும் பார்த்து யாரும் மோசமா போனதே இல்லை. அப்ப இந்த பீரியட்ல உங்களுக்கு அந்த சூரியனும் குருவும் பார்க்கறாங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் எவ்வளவு சோதனைகளுக்கு ஆளை இருந்தாலும் நீங்க அதை விட்டுருங்க. அப்ப அந்த குரு சூரியன் பார்க்கறதுனால உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல நல்ல வாய்ப்பு கிடைக்கும், பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். அந்த பெரிய மனிதர்களாகப்பட்டது வந்து நம்மளுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், சப்போர்ட் பண்ணலாம். இது மாதிரி அனுகிரகங்களாகப்பட்டது உங்களுக்கு இருக்குது. அப்ப இது போக அந்த கேது பகவானும் உங்களுக்கு வந்து பதினொன்னாம் இடத்துக்கு போயிட்டாங்க. அப்ப இந்த பதினொன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து பார்க்க போனா நன்மையை செய்வார். நன்மையை மட்டும்தான் செய்வார் ஒழியோ கண்டிப்பாக துரோகமோ கஷ்டமோ கண்டிப்பா கொடுக்க மாட்டாரு. அப்ப அந்த பதினொன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல ஒரு லாபத்தை உங்களுக்கு வந்து பார்க்க போனா கொடுப்பாரு. அந்த லாபம் தொழில் வகையில கூட இருக்கலாம். அப்ப அந்த தொழில் வகையில நீங்க செய்யக்கூடிய அந்த தொழிலுக்காகப்பட்டது அந்த கேது பகவானுடைய அந்த அனுகிரகமாகப்பட்டது கிடைச்சு அந்த அனுகிரகத்தின் மூலியமாக நீங்க நல்ல லெவலுக்கு வந்து நான் நல்லா இருக்கிறேன், நான் சம்பாரிச்சேன், நான் சாதிச்சேன், நான் சாதிக்க போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல திருப்தியான ஒரு அமைப்புங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயத்துல இந்த ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது கண்டிப்பாக அந்த குரு பார்வையோடு இருக்கிறது உங்களுக்கு வந்து குடும்ப சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்கும். குடும்பத்துல வந்து பார்க்க போனா நல்ல நிகழ்ச்சிகள் கண்டிப்பா நடக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரிலாம் வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. இது போக உங்களுக்கு வந்து பார்க்க போனா உங்களை எதிர்த்தவங்க, உங்களோட போட்டி போட்டவங்க, நீங்க அழிஞ்சு போகணும்னு நினைச்சவங்க, அவங்களுடைய கண் முன்னாண்ட நீங்கள் ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு பெரிய வாழ்க்கை வாழ்ந்து அவங்களை அசத்த போறீங்க. தைரியமாக இருங்க. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போக விருச்சிக ராசிக்காரர்களே, நீங்கள் வந்து என்னுடைய பதிவு நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, எங்ககிட்ட ஜாதகமெல்லாம் அனுப்புகிறீங்க, எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அது போக இப்போ உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமாக நடக்குதா பாதகமாக நடக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்படின்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம். அதில் வந்து பார்க்க போனால் ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.